அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடைபெற்ற TNPSC Group-II Group-IIA PRELIMS தேர்வுக்கான GS பாடப்பகுதிக்கான ஆன்சர் கீ தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். நம்ம நேத்தே தமிழ் பாடப்பகுதிக்கான ஆன்சர் கீ வந்து நம்ம ஃபுல்லா வந்து நம்ம போட்டோம். இன்னைக்கு GS பாடப்பகுதிக்கான ஆன்சர் கீ வந்து அப்படியே வரிசையா நம்ம வந்து பார்த்துருவோம். நமக்கு ஃபுல்லா ஒவ்வொரு கொஸ்டினையும் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம கிளாஸ்ல வந்து நம்ம வந்து பாத்துக்கிடுவோம். இங்க ஆன்சர் கீ மட்டும் நமக்கு என்ன அப்படியே வரிசையா வந்து நம்ம பாத்துருவோம். நம்ம அகாடமியில் நடைபெற்ற டெஸ்ட் பேஜ் தொடர்ல நம்ம வச்ச கொஸ்டின்ல இருந்து அப்படியே ஆப்ஷன் மாறாம நமக்கு என்னது கேள்விகள்லாம் அப்படியே நமக்கு வந்து இடம் பெற்றிருக்கு. சரிங்களா? இப்போ ஒண்ணுன்னா வரிசையா நமக்கு என்னது ஆன்சர் வந்து அப்படியே வரிசையா சொல்லிட்டே வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் நமக்கு 101வது கொஸ்டின். சரிங்களா? 101க்கு ஆன்சர் வந்து நமக்கு என்ன அப்படின்னா பி, பி 2 தான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 102, 102க்கு வந்து ஆன்சர் வந்து என்னடா சி, சி தான் நமக்கு ஆன்சரு. அடுத்து 103, 103க்கு ஆன்சர் வந்து நமக்கு என்னடா அதுக்கு என்னது சி தான், 1 2 மற்றும் 3 அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 104, 104க்கு ஆன்சர் வந்து என்னடா பி, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 105, 105க்கு ஆன்சர் என்னடா சி. சரிங்களா? 2 மற்றும் 3 சரியானவை, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 106, 106க்கு வந்து ஆன்சர் வந்து ஏ, 3 மட்டும், அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 107, 107க்கு வந்து ஆன்சர் வந்து சி. சரிங்களா? இரண்டு கூற்றுல, சரிங்களா, இரண்டும், அதாவது கொடுத்துருக்காங்களா ஆன்சர் வந்து சி, இரண்டும் கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் சரி, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அது இல்லாம நம்ம அகாடமில நிறைய டைம் நம்ம சொல்லியிருக்கோம், நமக்கு கூற்று காரணம் வந்தாலும் என்ன சரி சரியான இருக்கிறதோ அதை போட்டுருங்க, அதான் நமக்கு வந்து நிறைய டைம் சொல்லியிருக்கோம், அதான் இங்க ஆன்சரா இருக்கு. 107க்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சரிங்களா சி. அடுத்து 108, 108க்கு ஆன்சர் வந்து என்னது சி, அது நமக்கு என்னது சி தான். அடுத்து 109, 109க்கு ஆன்சர் வந்து என்னது பி, என்ன அப்படின்னா 1 மற்றும் 3 மட்டும், அதான் ஆன்சரு. அடுத்து 110, 110க்கு வந்து ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா சரிங்களா சி, 2 மற்றும் 5 மட்டும் சரி, அதான் ஆன்சரு. அடுத்து 111, 111க்கு ஆன்சர் வந்து ஏ, 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 1976, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 112, 112க்கு வந்து ஆன்சர் வந்து என்னது பி. சரிங்களா? அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 113, 113க்கு ஆன்சர் என்னது பி, 1 மற்றும் 3 மட்டும், அதான் ஆன்சரு. அடுத்து 114, 114க்கு வந்து நமக்கு என்னடா பி ஆன்சரு, 4 1 2 3, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. ஒரு ஆர்டிகல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? 115, 115க்கு ஆன்சர் வந்து என்னது சி, 3 மற்றும் 4 மட்டும், அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 116, 116க்கு ஆன்சர் வந்து என்னது ஏ. சரிங்களா? ஏ ஆன்சரு. நமக்கு 3 4 2 1, அதான் ஆன்சரு. அடுத்து 117, 117, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கிளாஸ்லயே நமக்கு வந்து அது டெஸ்ட் வச்சிருக்கோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு சட்டசபையில வந்து முதலமைச்சர் அறிவிச்சதுதான். நமக்கு இதுக்கு என்ன ஆன்சர்? 117க்கு ஆன்சர் வந்து ஏ பாவேந்தர் பாரதி தாசன். அடுத்து 118, 118க்கு ஆன்சர் வந்து என்னது? சி 2 3 1 4, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 119, 119க்கு ஆன்சர் வந்து பி 1 மற்றும் 4 மட்டும். அடுத்து 120, 120க்கு ஆன்சர் என்ன பி 2 மற்றும் 4 மட்டும். அடுத்து 121, 121க்கு ஆன்சர் வந்து ஏ 1 மற்றும் 3 சரியானவை, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 122, 122க்கு ஆன்சர் வந்து என்னடா டி 1 2 மற்றும் 3, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. 123க்கு ஆன்சர் வந்து என்னடா பி. நமக்கு என்ன ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கூட்டுன்னு வந்தா என்னது சரி, சரியான உலகம், அது வந்தாலே அதான் ஆன்சரு. 123க்கு என்னது பி, அதான் ஆன்சரு. அடுத்து 124, 124க்கு ஆன்சர் வந்து என்னது பி, சரிங்களா? 2 3 மற்றும் 4. அடுத்து 125 நமக்கு வந்து சரிங்களா பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க. என்னடா ஆன்சர் வந்து என்னது பி 4 1 2 3, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 126, சரிங்களா? 126 நமக்கு என்ன மேக்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து என்னது பி, சரிங்களா? அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 127, 127க்கு ஆன்சர் வந்து என்னது டி, சரிங்களா? அடுத்து 128, 128க்கு ஆன்சரு பி 2 மற்றும் 3 மட்டும், அதான் ஆன்சரு. அடுத்து 129, 129க்கு ஆன்சர் வந்து சி 4 2 1 3. அடுத்து 130, 130க்கு ஆன்சர் வந்து என்னது சி 1 மற்றும் 3 மட்டும், அதான் நமக்கு வந்து ஆன்சர், சரிங்களா? நமக்கு ஆன்சர் வந்து நல்லா தெரிஞ்சுங்க. 130க்கு ஆன்சர் வந்து என்னது சி 1 மற்றும் 3 மட்டும், அதான் ஆன்சரு. அடுத்து 131, 131க்கு ஆன்சர் வந்து என்னது பி 2 மற்றும் 3 மட்டும், சரிங்களா? இதெல்லாம் நம்ம கிளாஸ்லயே நமக்கு வந்து நடத்திருக்கோம், சரிங்களா? அதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? அதுக்கப்புறம் 132, 132க்கு சரிங்களா வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னது டி 4 3 2 1, அதான் ஆன்சரு. அடுத்து 133, 133 வந்து என்னது அந்த திருக்குறளை பத்தி நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னது அரசன் டி, சரிங்களா? 133க்கு டி. அடுத்து 134, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம அகாடமி புக்ல இந்த நூல்கள் பூரா அப்படியே வரிசையா இருக்கு, அதான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. தமிழ் புக்ல அப்படியே கொடுத்துருக்கோம். 134க்கு ஆன்சர் வந்து ஏ, சரிங்களா? ஏ 4 3 2 1. அடுத்து 135, 135க்கு ஆன்சர் வந்து என்னது? ஆன்சர் வந்து டி, கல்வி உடையோர். அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 136, 136க்கு ஆன்சர் வந்து என்னது? பல்லவர்களை பத்தி நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? கால வரிசைப்படி நமக்கு அமைக்கணும். ஆன்சர் வந்து ஏ, 1 2 3 4, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 137, 137க்கு ஆன்சர் வந்து என்னது? நமக்கு வந்து டி, 2 1 4 3, அதான் ஆன்சரு. அடுத்து 138, 138க்கு நமக்கு என்னது ஆன்சர் வந்து சரிங்களா பி, நமக்கு இந்த காவல் பெண்டு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க தானே என்ன போர்க்களத்தை பத்தி நம்ம தமிழ் புக்ல 7வது புக்ல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அவங்கள பத்தி புறநானூறு வந்து சொல்லும். அதை வச்சு நமக்கு வந்து என்ன இங்க வந்து ஈஸியா இது பண்ணிடலாம். சரிங்களா? 138க்கு ஆன்சர் வந்து என்ன பி. சரிங்களா? அங்க காவர் பெண்டுன்னு கொடுத்துருப்பாங்க, இங்க காவல் பெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா ஆன்சர் ஒண்ணுதான். அடுத்து 139க்கு ஏ. சரிங்களா? அடுத்து 140க்கு நமக்கு பி. சரிங்களா? 141க்கு டி. சரிங்களா? ஏன்னா அது 8920, அதான் ஆன்சரு. நமக்கு 141க்கு நல்லா ஞாபகம் வச்சுக்க, 141க்கு வந்து டி. சரிங்களா? 8920. 142க்கு வந்து ஏ. சரிங்களா? 2, சரிங்களா, 3 4, அதான் நம்ம கொடுத்துருக்காங்களா. ஆன்சர் வந்து ஏ. 142க்கு வந்து ஏ. அடுத்து 143, 143க்கு ஆன்சர் வந்து என்னது? சி. சரிங்களா? 46 நிமிடங்கள் 12 வினாடிகள், அதான் ஆன்சரு. அடுத்து 144க்கு சரிங்களா சி ஆன்சரு. சரிங்களா? சி ஆன்சரு, அது நல்லா பாத்துக்கோங்க. அடுத்து 145, சரிங்களா, 1% குறைகிறது, அதான் ஆன்சரு 145க்கு. 146 அடுத்த உறுப்பு காண்கன்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பி, 1890. 147, சரிங்களா, ஆன்சர் வந்து என்னது? டி. என்ன அப்படின்னா 1, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. சரிங்களா? அடுத்து 148, 148க்கு பி ஆன்சரு 17. சரிங்களா? 149, 149க்கு ஆன்சர் வந்து என்னது? ஏ, இளஞ்சிவப்பு மற்றும் பச்சை, அதான் ஆன்சரு. அடுத்து 150க்கு, 150க்கு வந்து ஆன்சர் வந்து என்னது? டி. சரிங்களா? டி தான் நமக்கு ஆன்சரு. 151, 151க்கு நமக்கு என்னது ஆன்சர் வந்து டி, டி தான் நமக்கு ஆன்சரு. அடுத்து 152, 152க்கு நமக்கு என்னது ஆன்சர் வந்து டி தான், 1 2 மற்றும் 3, அதான் ஆன்சரு. அடுத்து 153, 153க்கு நமக்கு ஆன்சர் வந்து சி, 2 மட்டும், அதான் ஆன்சரு. அடுத்து 154, 154க்கு ஆன்சர் வந்து டி, 1 2 மற்றும் 4 சரி, அதான் ஆன்சரு. 154க்கு ஆன்சர் வந்து டி. அடுத்து 155, 155க்கு ஆன்சர் வந்து என்னது? டி, 3 4 2 1, பொறுத்துக்க தான். சரிங்களா? அதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து 156, 156க்கு ஆன்சர் வந்து பி, 1 மற்றும் 3 சரியானது, அதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து 157, 157க்கு ஆன்சர் வந்து சி. சரிங்களா? அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 158, 158க்கு வந்து ஆன்சர் வந்து என்னது? பி. சரிங்களா? திருவாலங்காடு பட்டயம், அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 159, 159க்கு ஆன்சர் வந்து என்னடா டி, 3 மற்றும் 4 சரி, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. சரிங்களா? அடுத்து 160க்கு ஆன்சர் வந்து நமக்கு என்ன அப்படின்னா சி, 3 4 1 2. நம்ம தமிழ் சம்பந்தமானதான், நூல் மற்றும் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, ஈஸியா நம்ம பொறுத்துடலாம். சரிங்களா? 161, 161க்கு ஆன்சர் வந்து சி, 3 2 4 1. சரிங்களா? கால வரிசைப்படுத்தணும், அந்த தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து 162. சரிங்களா? 162க்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா நமக்கு சி, 1 2 3 4 அப்படியே வரிசையா தான் இருக்கு. சரிங்களா? அடுத்து 163, 163க்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சி, 1 2 மற்றும் 3 மட்டும், அதான் ஆன்சரு. அடுத்து 164, 164க்கு ஆன்சர் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சரியான விளக்கம் வந்தாலே அதான் ஆன்சர். சரிங்களா? ஆன்சர் வந்து பி, 164க்கு வந்து பி. 165, 165க்கு ஆன்சர் என்னது? பி தான். சரிங்களா? இது நமக்கு என்னது வரிசைப்படி நமக்கு என்னது அந்த கரெக்டா வரிசைப்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க, அந்த கொஸ்டின் தான். 165க்கு ஆன்சர் வந்து பி. 166, 166 வந்து நமக்கு என்ன பொருத்தமற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சி. சரிங்களா? அதுதான் நமக்கு வந்து பொருத்தமற்றது. அடுத்து 167, 167க்கு ஆன்சர் வந்து பி. சரிங்களா? அதான் ஆன்சரு. 168, 168க்கு வந்து ஆன்சர் என்ன? சி, மகா சாசனம், அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 169, 169க்கு ஆன்சர் வந்து பி, 1 மற்றும் 3 மட்டும், அதான் ஆன்சரு. அடுத்து 170, 170 வந்து கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து நமக்கு இங்கேயும் பாத்துக்கங்க, சரியான விளக்கமாகும், அது வந்தாலே அதான் ஆன்சர். 170க்கு ஆன்சர் பி. 171. சரிங்களா? என்ன அப்படின்னா பொறுத்து கொடுத்திருக்கான், அதுக்கு ஆன்சர் வந்து நமக்கு என்னது? டி, 2 4 1 3, அதான் ஆன்சரு. 172, 172க்கு ஆன்சர். சரிங்களா? அது என்னது? சரி, சரியான விளக்கம் வந்தாலே அதான் ஆன்சரு. ஆன்சர் என்ன நமக்கு 172க்கு சி. அடுத்து 173, 173க்கு ஆன்சர் வந்து சி தான். சரிங்களா? 173க்கு ஆன்சர் வந்து சி தான். 174, 174க்கு ஆன்சர் என்னது? ஏ, நிதி சட்டம் 2016, அதான் ஆன்சரு. அடுத்து 175, 175 என்னது நமக்கு? சரிங்க, இங்க கொடுத்திருக்காங்க என்ன பொருந்தாததை கண்டறிக அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அது நல்லா ஞாபகம், அது நல்லா ஞாபகம், தவறான சரிங்களா, பொருந்தாதை கண்டறியன்னு கொடுத்திருக்காங்க. 175, 175க்கு ஆன்சர் வந்து ஏ தான், 1 மற்றும் 4. அடுத்து 176. சரிங்களா, 176 எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமானது என்ன, அது காற்றால தான். சரிங்களா, 176க்கு ஆன்சர் வந்து ஏ தான். அடுத்து 177, 177க்கு ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா, 178, 178க்கு ஆன்சர் வந்து அது டி, 3 மற்றும் 4. அடுத்து 179, 179 எல்லாருக்கும் தெரியும். அந்த கருப்பொருள் இருக்குல்ல, அது வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்ல அந்த எல்லாரும் படிச்சிருப்பீங்க, அகத்திணையில முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் படிச்சிருப்பீங்க. அதுல கருப்பொருள் இருக்குல்ல, அந்த ஒரு 14 சொல்லுவாங்க, அதுல இருந்துதான் இங்க வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா, 179க்கு ஆன்சர் வந்து நமக்கு என்ன அப்படின்னா டி, 1 2 5. அடுத்து 180, 180க்கு வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சுங்க, ஆன்சர் வந்து சி, 2 3 மற்றும் 4 சரி, அதான் ஆன்சரு. அடுத்து 181, 181க்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சி. சரிங்களா, இது சரியான விளக்கம் தான், இது சரியான விளக்கம் தான். 181க்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து 100 சரிங்களா 81 சொல்லிட்டோம். அடுத்து 182, 182க்கு ஆன்சர் வந்து பி, என்னது நீதி கட்சி. சரிங்களா, 183 ஆன்சர் வந்து என்னது ஜியு போப். சரிங்களா, நமக்கு அதான் ஆன்சரு. அதுக்கப்புறம் 184. சரிங்களா, 184, 184க்கு ஆன்சர் வந்து என்னது பி, திருக்குறளை பத்தி தான் இங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா, ஆன்சர் வந்து என்னது பி, 1 3 மட்டும். அடுத்து 185, 185 வந்து சரிங்களா ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி, 3 1 4 5 2, அதான் ஆன்சர் 185க்கு டி. அடுத்து 186, 186க்கு ஆன்சர் வந்து என்ன சி, சரியான விளக்கம், சரியான விளக்கம். சரிங்களா, ஆன்சர் வந்து என்ன சி, 186க்கு சி. அடுத்து 187, 187க்கு ஆன்சர் வந்து என்னது? சரிங்களா, அதுக்கு என்ன சி தான், தற்குறி பேற்றணி. சரிங்களா, அதான் ஆன்சரு. அடுத்து 188, 188க்கு ஆன்சர் வந்து ஏ, 1 மற்றும் 2 சரி. அடுத்து 189 பூரா மேக்ஸ். 189க்கு ஆன்சர் வந்து ஏ. 190க்கு ஆன்சர் வந்து டி. அடுத்து 191க்கு ஆன்சர் வந்து என்னது சி. அடுத்து 192க்கு ஆன்சர் வந்து நமக்கு என்னது ஏ. சரிங்களா, நமக்கு அடுத்து 193க்கு ஆன்சர் வந்து என்னது சி. அடுத்து 194க்கு ஆன்சர் வந்து என்னது பி. அடுத்து 195க்கு ஆன்சர் வந்து என்னது பி, 814, அதான் ஆன்சரு. அடுத்து 196க்கு ஆன்சர் வந்து என்னது பி. சரிங்களா, நமக்கு 7/25 அதான் ஆன்சரு. அடுத்து 197க்கு ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா, 198 அதுக்கு ஆன்சர் வந்து என்னது சி.
அடுத்து 199, 199க்கு ஆன்சர் என்னது? சி தான். அடுத்து 200, 200க்கு ஆன்சர் என்ன அப்படின்னா சரிங்களா சி தான். சரிங்களா? கியூ அதான் ஆன்சரு. நம்ம மேக்சிமம் என்ன அப்படின்னா நம்ம கிளாஸ்லயே நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், கூற்று எத்தனை கூற்று கேட்டாலும் நமக்கு மேக்சிமம் சரி சரியான விளக்கம் இருந்தா அதவே ஆன்சர் போடுங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டின் நம்ம மாறி வந்திருக்கு. மிச்சம் பூரா என்னது இந்த சரி சரியான விளக்கம் தான் நமக்கு வந்து ஆன்சரா இருக்கு. நிறைய நமக்கு வந்து கிளாஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கோம், ஷார்ட்கட் எல்லாம் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி அப்படி போடுங்கன்னு. நீங்க அது மாதிரியே போட்டிருந்தாலே நெருங்கி நமக்கு என்னது ஜிஎஸ்ல கொஞ்சம் நல்ல மார்க் இது பண்ணியிருக்கலாம். சரிங்களா? நல்ல மார்க் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. ஏன்னா ஜிஎஸ் கொஸ்டின் வந்து நமக்கு நல்லா நார்மலான கொஸ்டின் தான், ரொம்ப கஷ்டம்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, நார்மலான கொஸ்டின் தான். ஓரளவுக்கு என்ன மார்க் போடுறாப்புல தான் நமக்கு வந்து இருந்துச்சு. சரிங்களா? சரி ரைட்டு. ஆன்சருக்கு வந்து ஃபுல்லா நம்ம தமிழுக்கு நேத்தே போட்டோம், ஜிஎஸ்க்கு நமக்கு என்ன இன்னைக்கு வந்து போட்டோம். சரிங்களா? நன்றி.